Nandhini's digital diary சமீபத்தில் வாங்கி இருக்கக்கூடிய கொலு பொம்மைகளை எல்லாம் பிரித்து வச்சேன். நம்புநாயகி ராமேஸ்வரம், திருவொற்றியூர் பாகம் பிரியாள், அதுக்கப்புறம் சமயபுரம் மாரியம்மனும் ஒரு அழகான ஸ்டாச்சு, ரொம்ப பிடிச்சி ஆசைப்பட்டு வாங்கினேன். தனித்தனியாக டிஸ்மேண்டில் பண்ணுற மாதிரி இதில் திருவாச்சியெல்லாம் வரும். அதுக்கப்புறம் குரு பரம்பரால் காஞ்சிபுரமும் ஸ்ருங்கேரி சாரதா பீடத்தோடைய குரு பரம்பரை ரெண்டு ஸ்டாச்சூஸும் நான் வாங்கியிருக்கேன். அடுத்து எக்ஸ்க்ளூசிவ் அப்படின்னா இந்த ராஜஷியாமலா. நம்ம வீட்டில் இருக்கிற ராஜஷியாமலா கொஞ்சம் பின்னப்பட்டுட்டதுனால நான் புதுசாக வாங்கினேன். வராகி அம்பாளுடைய ப்ரூச் நேத்தி இரவு வந்து சேர்ந்தது. ஆஷாட நவராத்திரி பூஜையை காலையிலேயே நிறைவு பண்ணிட்டு Mylapore இல் நற்பவியில் விலாக் எடுக்கிறதுக்காக போனேன். கொஞ்சம் பசி, கொஞ்சம் தலைவலியும் இருந்தது. அதனால் Mylapore ஃபில்டர் காஃபியில் காஃபி குடித்து கொஞ்சம் ஸ்நாக்ஸும் சாப்பிட்டேன். Mylapore ஃபில்டர் காஃபி வந்து இந்த மாதிரி ஃப்ரீயாக இருந்து நான் பார்த்ததில்ல. இந்த உச்சி வேலையில் கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக உட்காந்துட்டு காஃபி குடிக்கிற மாதிரி ஸ்பேஸ் இருக்குது உள்ள. கப்புவையும் கபாலியையும் தரிசனம் பண்ணிக்க முடியலங்கிறது கொஞ்சம் வருத்தம் தான்.
Narpavi வினோத் சாரோட தான் இன்னைக்கு லஞ்ச் அவுட்டு. நான் Narpavi ஷோரூமில் ஒரு விலாக் பண்ணிட்டு இப்போ நாங்கள் உட்லண்ட்ஸில் சாப்பிட வந்திருக்கோம்.
சூப் ஸ்டார்டரோட லஞ்ச், சவுத் இண்டியன் லஞ்ச் தான் எனக்கு ப்ரிஃபரபிள் லஞ்சாக இருந்தது. ரொம்ப திருப்திகரமாக சாப்பிட்டேன். சிங்கப்பூர்லேருந்து அஞ்சு வயசில் விக்னேஷையும் ஒன்றரை வயசில் பாப்பாவையும் கூட்டிகிட்டு நான் முத முதல்ல வாழ வந்த இடம் முகப்பேர். அந்த இடத்துல இருக்கக்கூடிய வலம்புரி விநாயகர் ஆலயத்தில் சுப்பிரமணியருக்கு தான் வருஷா வருஷம் குழந்தைங்க பர்த்டேக்கு அபிஷேகத்துக்கு கொடுப்பேன். அந்த கோயிலுக்கு ரொம்ப வருஷம் கழித்து இன்றைக்கி போயிருந்தேன். வராகி அம்பாள் மாதுளம் பழ முத்துக்களால் சிறப்பு அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. பார்க்க காண கண்கோடி வேண்டும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அளவுக்கு அழகியாக இருந்தா. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. அங்கே எல்லாரும் நூற்றி எட்டு போற்றி படித்து அர்ச்சனை பண்ணதெல்லாம் பார்க்க ரொம்ப நல்லா இருந்தது. பஞ்ச புஷ்பத்தால் அர்ச்சனை அப்படின்னு ஐந்து விதமான மலர்களால் அர்ச்சனையும் ஐந்து நைவேத்தியங்கள் அப்படின்னு சிறப்பு வழிபாடு இன்னைக்கு நடந்தது பஞ்சமினால். என்னடி இது தலையில் பூ வச்சுக்காம என்னை பார்க்க வந்திருக்க அப்படின்னு கண்டித்து கையில் கனகாம்பரத்தை கொடுத்தா வராகி. தட்டு நிறைய பழங்கள் அங்கே நைவேத்தியத்துக்கு வச்சுருந்ததை டிஸ்ட்ரிபியூட் பண்ணாங்க. தயிர் சாதம் மற்றும் பழங்கள் தட்டு நிறைய வச்சு பூக்கள் வச்சு அழகாக கொடுத்தாங்க. விரலி மஞ்சள் மாலை நான் ஆட்டோவில் ஏற போகிற நேரத்தில் திரும்ப கூப்பிட்டு இதை கொடுத்தது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. வீட்டுக்கு வந்து உள்ளே நுழைஞ்சா இங்கே ஒரு வராகி உட்காந்துருக்கான்னா பார்த்துக்கோங்க. ஓம் அங்காளம்மன் பூஜா ஸ்டோர் பாக்யா அழகாக தன் கைகளாலேயே அலங்காரம் பண்ணி கொடுத்து விட்டுருந்தா. பையன் நந்து வந்திருந்தான். பஞ்சமி அன்னைக்கு வீடு தேடி வந்திருக்காளே அப்படின்னு ரொம்ப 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 சந்தோஷம். அந்த சந்தோஷம் வார்த்தைகள் கிடையாது விவரிக்கிறதுக்கு. நன்றி.